இனி காலை வணக்கம் என் கலை சொந்தங்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகமாக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம் எம் முரளி நாடகாவை தள்ளார் உள்ளது நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக இந்த நம்பர் கால் பண்ணுங்கள் சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ரெண்டாம் தேதி சித்திரை ஏழு இருபத்தொன்னு சித்திரை இருபத்தி எட்டு சித்திரை பங்குனி நாடகம் காலி உள்ளது உடனடியாக புக்கிங் செய்யுங்க எம் முரளி நாடகாபி தள்ளார் உள்ளது பங்குனி இருபத்தெட்டு முக்கியமான நாள் சீக்கிரமாக நாளைக்கு நாடகம்னா உடனே புக்கிங் செய்யுங்க இப்போ எந்தெந்த ஒரு நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம் எம் முரளி நாடக நாடகம் கலை எந்தர்களே இந்த இரவு நேரங்களில் ரஜினி முருகன் டி ஆவி பறக்கும் சூடான சப்ளை ஆகும் பங்குனி மாதம் இருபத்தேழு பத்து நாள் இருபத்தி அஞ்சு வாய் கிழமை பங்குனி மாதம் நாடகம் தேவைப்பட்டால் உடனடியாக புக்கிங் செய்யலாம் ஏஜென்ட் எம் முரளி பங்குனி மாதம் காலியுள்ள தேதிகளில் நாடக மன்றங்கள் இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது இது முக்கியமான தேதிகளாகும் குறைந்த வெளியில் புக்கிங் செய்யக்கூடிய இடம் ஃபோன் நம்பர் எழுபத்தாறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு பதினஞ்சு அறுபத்தொன்று எழுபத்தி ஆறு ஜீரோ மூணு எண்பது இருபத்தொன்று ஐம்பத்தி ஒம்போது அன்பர்களே இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகங்கள் கம்பெனி எந்தெந்த இடம் எங்கெல்லாம் செல்கின்றது இன்று ஒன்று இன்று ஸ்ரீ கலைதேவி நாடகமன்றம் இடம் கடுகரூர் வழி வாழப்பந்தல் ரெண்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரன் நாடகமன்றம் இடம் வடக்கு நெமிலி வழி திருக்கோவிலூர் மூணு புனிதா நாடகமன்றம் இடம் கொல்லம்பாக்கம் வழி சித்தாமூர் தேவத்தூர் நாலு ஸ்ரீ அம்மன் கட்டைக்குத்து நாடகமன்றம் இடம் முப்பது வெட்டி வழி ஆற்காடு இரண்டாம் நாள் நாடகம் அஞ்சு ஸ்ரீ முருகன் சித்தா நாடகமன்றம் கொள்ளைமேடு வழி நெமிலி ஆறு ஸ்ரீ மன்றம் நாடகமன்றம் குப்பம் வழி பாண்டி ஏழு ஸ்ரீ ராகவேந்திரா நாடகமன்றம் பொருங்கரணை வழி அச்சரப்பாக்கம் ஸ்ரீ சீதாராமன் மேடை நாடகமன்றம் வாழப்பட்டு பன்ரொட்டி வழி பன்ரொட்டி ஒன்பது ஸ்ரீ ராமஜெய நாடக நாடகமன்றம் புலவரூர் வழி கோவிலூர் கோவிலூர் டு அன்றவன் கோட்டை பத்து ஸ்ரீ அரிணி மேடை நாடகமன்றம் அழுதாவூர் பதினொன்னு ஸ்ரீ முத்துமாரியம்மன் நாடக சபா திருப்பூத்து பிடாரிப்பட்டு வழி திருக்கரூர் பன்னெண்டு ஸ்ரீ திருமலை கண்ணகி நாடகமன்றம் சின்னக்காரக்காடு வழி கடலூர் டு விருதாச்சலம் பதிமூணு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வர நாடகசபா நரசிங்கபுரம் என்கின்ற சிறுவந்தாடு மடம் பதினாலு கிடையாது பதினஞ்சு மக்கள் கலை மக்கள் கலைக்கண்டிகை மேடைய நாடக மன்றம் இடம் நன்னிக்குப்பம் வழி சேத்தநாடு வழி சேத்தநாடு பண்ரொட்டி இது இல்லமா பதினாறு ஸ்ரீ குருச்சத்திர நாடகமன்றம் காட்டுப்பாளையனூர் வழி திருக்கோலூர் டு வளப்பாக்கம் பதினேழு ஸ்ரீ நவசக்தி மேட நாடகமன்றம் வண்டிப்பாளையம் வழி முடுக்கேரி நடுகுப்பம் பதினெட்டு ஜானராமன் மேட நாடகமன்றம் அருங்குறிக்கை அங்கு அருங்குறிக்கை வழி குன்னத்தூர் புதூர்